பூர்வ புண்ணியம் பாகிஸ்தானை வலுத்துட்டாவே இதுவரைக்கும் தந்தையாரிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுலாம் நீங்க போது. அவரிடம் இருந்து வந்த பிரச்சனைகள், அவர் தரமாட்டேன், சொத்து தரமாட்டேன், அந்த சொத்தால் நம்மளுக்கு எதுவும் லாபம் வரல, நாம் அந்த பிரச்சனை கொடுத்தாருன்னா அதன் மூலயமா நாம் பெரிய ஈட்டி நாம் பெரிய லெவலில் வரலாம், இல்லை அந்த கடன் பிரச்சனையை அழிச்சிட்டு நாமும் பெரிய முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லலான்ற நினைக்கக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரப்போதையா. இது வரைக்கும் துன்பத்தை அனுபவித்து கொண்டிருக்க கன்னிராசிக்காரங்களாக இனிமேல் இன்பம் இன்பம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு ஏற்பட தான் போகுது. இன்றைக்கே கிடச்சிடாது. உத்தர நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இனிமேல் முன்னேற்ற பாதையை அழைத்து செல்ல தான் போகுது. அதுவும் இல்லாமல் அந்த உத்தரமாகட்டும் திருவோண அஸ்த நட்சத்திரங்களாகட்டும் சித்திரை என்று சொல்லக்கூடிய இந்த இரண்டு பாதம் உடையவர்களுக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு இனிமேல் துன்பம் என்பது இல்லை. விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், பனிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ரிஷபத்தில் அமர்ந்திருக்கும் குருவோடு மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இணைந்து குருமங்கள யோகம் பெற்று எவ்வாறு ஒவ்வொரு ராசிக்கும் பலாபலங்களை வழங்குவார் என்று பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட கன்னிராசி நேயர்களே, ஐயா நம்மளுக்கு கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் கொடுத்துருக்காரு. நம்ம வீட்டை விட்டு வெளியே வர முடியாத நிலைமையெல்லாம் கொடுத்துருப்பார். இந்த துன்பம் எல்லாம், ஏன்னா அந்த ராகு கேதுவால் ஏற்பட்ட துன்பங்கள் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது நீங்கள் அனுபவிச்சது. இந்த பிரச்சனைகளை நாம் எதுக்கு ஒரு முடிவு என்று சொல்லக்கூடிய அமைப்பு. ஏன்னா ஏற்கனவே குரு பகவான் எட்டாம் இடத்துல இருந்து தீராத துன்பம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, கடன் கடன் பிரச்சனையின் பெரிய லெவலில் நம்மளை விட்டார். தவிர்க்க முடியாத இடத்துலையும் நம்மளை தள்ளப்பட்டது. அவைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி என்று சொல்லக்கூடிய அமைப்பு ஏற்பட போது நம்மளுக்கு பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாற்பத்தாறு நாட்கள் குருமங்கள யோகம் பெறக்கூடிய காலங்களாக இந்த கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலங்களும் நல்ல நற்பலங்களை தரும். ஏன்னா மாத பலங்கள் சொல்கிற மாதிரி இந்த நாற்பத்தாறு நாட்கள் நல்ல நற்பலங்களை தரக்கூடிய காலங்களாக கன்னிராசிக்கு அமையப்பெறப்போகிறது. ஏன்னா ஏற்கனவே குரு பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருப்பதும் ஒரு நிறைய நன்மை. அவரோடு சேரக்கூடிய மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய எட்டாம் அதிபதி அவர் தான். அந்த எட்டாம் அதிபதி நம்மளுக்கு மூன்றாம் அதிபதி என்று சொல்லக்கூடியவரும் அவர் தான். எட்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய நபரும் அவரே தான். அவரே சேர்ந்து நம்மளுக்கு நோய் நொடிகள் கடன் என்று சொல்லக்கூடிய அமைப்பை தீர்த்து விட்டு செல்வதற்கான காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். முதல்ல அந்த பூர்வ புண்ணியம் பாக்கியஸ்தானம் வலுக்க போது. பூர்வ புண்ணியம் பாக்கியஸ்தானம் வலுத்துட்டாவே இதுவரைக்கும் தந்தையாரிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுலாம் நீங்க போது. அவரிடம் இருந்து வந்த பிரச்சனைகள், அவர் தரமாட்டேன், சொத்து தரமாட்டேன், அந்த சொத்தால் நம்மளுக்கு எதுவும் லாபம் வரல, நாம் அந்த பிரச்சனை கொடுத்தாருன்னா அதன் மூலயமா நாம் பெரிய ஈட்டி நாம் பெரிய லெவலில் வரலாம், இல்லை அந்த கடன் பிரச்சனையை அழிச்சிட்டு நாமும் பெரிய முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லலான்ற நினைக்கக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரப்போதையா. இது வரைக்கும் துன்பத்தை அனுபவித்து கொண்டிருக்க கன்னிராசிக்காரங்களா இனிமேல் இன்பம் இன்பம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு ஏற்பட தான் போகுது.
இன்றைக்கே கிடச்சிடாது. உத்தர நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இனிமேல் முன்னேற்ற பாதை அழைத்து செல்ல தான் போகுது. அதுவும் இல்லாமல் அந்த உத்தரமாகட்டும் திருவோண அஸ்த நட்சத்திரங்களாகட்டும் சித்திரை என்று சொல்லக்கூடிய இந்த இரண்டு பாதம் உடையவர்களுக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு இனிமேல் துன்பம் என்பது இல்லை என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு இந்த நாற்பத்தாறு நாட்கள் நல்ல இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகள் நடத்தியே காட்டப்படுறார். நாம் இப்போவும் வாழ்ந்துட்டு தான் இருக்கோம். இதை முதல்ல நாம் தெரிஞ்சுக்கணும். இந்த சூழ்நிலையிலையும் கடுமையான தாக்கத்தை பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல நம்ம பகவானுடைய சனி பகவானுடைய பார்வை பதிஞ்சோம். நம்மளுக்கு இன்பமே இல்லைங்க. இரவு தூக்கம் என்பது இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களுக்கு இனிமேல் இன்பம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்பட தான் போகுது. இது வரைக்கும் தொழிலில் இருந்து வந்த பிரச்சனை, தொழிலில் ஏற்பட்டு வந்த பிணக்குகள் என்று சொல்கிற மாதிரி தொழிலில் ஏற்பட்டு வந்த நம்மளை எல்லாமே சாதகமாக இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் சாதகமான சூழ்நிலை தான் ஏற்பட போகுது ஐயா. நம்மளுக்கு சாதகம் என்பதே இனிமேல் பா அந்த பாதகம் என்பதே இனிமேல் சாதகமாக மாறப்போகுது. ஒரு நாற்பத்தாறு நாட்கள் நம்மளுக்கு இன்பம் தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரதான் போகிறார். அதாவது ஒரு இயந்திரம் இயங்காமல் இருந்தால் அது இயக்க விடக்கூடிய காலமாக, அது இயக்கிட்டால் தன்னால் ஓடுன்னு சொல்லுவாங்க. ஒரு சுற்றுப்பாதை நம்மளுக்கு சரியாக வந்துடுச்சுன்னா அதுக்கப்புறம் தன்னால் சுற்ற ஆரம்பிச்சிருமா. அந்த இயக்கப்பாதையை நம்மளை சுற்றி வளைக்கின்ற காலங்களாக இந்த பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானத்தில் ஏற்படக்கூடிய குருவும் மங்களம் சேர்ந்து இந்த குருமங்கள யோகம் பெற்று, ஏன்னா சுக்கிரனோட வீட்டில் தான் நடைபெறுது. ரிஷபம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாம் இடத்துல தான் நடைபெறுது. உங்களுக்கு ஒன்பதாம் இடம். அதனால் இனிமேல் துன்பம் என்பது இல்லை என்று சொல்லக்கூடிய, அதாவது ஏதோ ஒரு வகையில் வங்கியோ வங்கி சார்ந்த விஷயத்திலேயோ இதுவரைக்கும் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் ஏதேனும் இருந்தால் அவையெல்லாம் தீர்த்துட்டு நாம் வெளிவரதான் போகிறோம். இந்த நாட்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நல்ல முன்னேற்ற பாதைக்கு நாம் வழிநடத்தி செல்லக்கூடிய காலங்களாக அமையப்பெறும். உண்மையாக சொல்லுவேன், இனிமேல் துன்பம் என்பதுக்காக இது ஒரு முற்றுப்புள்ளி என்று தான் சொல்லுவேன். நாமும் முன்னேற்ற பாதைக்கு வரலாம். செய்யும் தொழிலில் இதுவரைக்கும் லாபம் இல்லாமல் இருந்திருந்தால் அந்த லாபம் தரக்கூடிய நிகழ்வுகள் நடைபெறவு தான் போதும். செய்யும் தொழிலில் நம்மளுக்கு லாபம் இல்லைன்னா இனிமேல் அந்த லாபங்கள் நிறைவு பெற்று கண்டிப்பாக முன்னேற்ற பாதை சுயமாக வேலை செஞ்சாலும் சரி, தொந்தரவு அதாவது வேலை இடத்துல செஞ்சிருந்தாலும் இது வரைக்கும் துன்பம் எதிரும் இருந்திருந்தால் அந்த துன்பம் கூட விலகி நற்பலங்கள், வேலை சுமை என்று சொல்லக்கூடிய அமைப்பை வேலை சுமையை அதிகமாக கொடுத்து உன்னை துன்பத்தை ஏற்படுத்தியிருந்தால் இந்த குருமங்கள யோகம் பெறக்கூடிய நாட்களில் உங்கள் உடல் உபாதையாகட்டும் மன உபாதைகளாகட்டும் எல்லாமே தீர்த்து இந்த வேலையை நாம் செய்து முடிக்கலாம். ஒரு வேலையை எடுத்து நாம் செய்து முடிக்கலாம்னு என்ற ஒரு தன்னம்பிக்கை வரக்கூடிய காலம். ஒரு மனுஷனுக்கு இதுதான் இருந்தாவே போதும். அந்த தன்னம்பிக்கை வளர்ந்து விட்டாலே போதும், எந்த செயலையும் எந்த கடலையும் நீந்தி வரலாம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். அதாவது நாம் குதித்து விளையாடுறது ஆற்றுல குதித்தா கூட பரவாயில்ல, ஆழத்தை கண்டுபிடிச்சலாம். நாம் கடலில் குளிச்சிருக்கோம், அந்த கடலுடைய ஆழத்தையே நாம் காணக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு அந்தளவுக்கு திறமையை கொடுத்துட்ருக்காங்க கடவுள்.
ஒவ்வொரு நிலையிலையும் நாம் உயர்ந்த நிலைமைக்கு எடுத்து செல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரப்போகிறார் ஒவ்வொரு விஷயம். இனிமேல் முன்னேற்ற பாதை என்பது தான் ஐயா உங்களுடைய வாய்ப்பே. லக்ஷ்மி கடாட்சம் தான் நம்மளுடைய வாழ்வில் ஏற்பட போகிறது. இதை எண்ணிக்கொள்ளுங்கள். முதல்ல கன்னிராசி பொறுத்த வரைக்கும் தாழ்வான நிலைமை, அந்த தாழ்வு நிலை என்று சொல்லக்கூடிய அமைப்பிலிருந்து வெளியே வரதான் ஆகணும். நாம் வெளியே வரதான் போகிறோம். தாழ்வு நிலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் மனசில் எப்பவுமே தாழ்வான நிலைமையிலே நாம் எடுத்துக்கிறோம். அந்த தாழ்வு நிலையிலிருந்து நாம் வெளிவரக்கூடிய காலங்களாக அமைய பெறப்போகிறது. அந்த தாழ்வு நிலையிலிருந்து நாம் வெளியே வந்துடுவோம். இதுவரையும் திருமண தோழம், அதாவது திருமண தோஷம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு ஏற்பட்டு இருந்தால் திருமண தோஷங்கள் விலகி நல்ல நற்பலங்கள் கிடைக்கப் போகிறது ஐயா. அதுதான் குருமங்கள யோகமே. குருவும் மங்களம் என்று சொன்னாலே அது குருமங்கள யோகம் பெறக்கூடிய காலங்களாக இருக்க பெற்று நம் வாழ்விலும் தீபம் ஏற்றக்கூடிய காலங்களாகும். பெண்மணியாகட்டும், ஆண்மகனாகட்டும், மாப்பிள்ளை மணமகளாகட்டும், மணமகளாகட்டும், இனிமேல் நம் வாழ்விலும் இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகள் நடைபெறும் என்பது நம்மளுக்கு முதல்ல உன்னதமான காலம்தான் சொல்லுவேன். இனிமேல் உன்னதமான காலமாக நம்மளுக்கு வாழ்வில் வரப்போதுங்க. நம் வாழ்விலும் நல்லது நடக்கும் என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தான் தரப்போகிறான் இறைவன். நம் வாழ்விலும் நல்லது நடக்கும், நம் வாழ்விலும் த தவறான விஷயங்கள் இனிமேல் நம் வாழ்வில் வராது என்பதுக்கு இது உகந்த காலமாக அந்த நாற்பத்தாறு நாட்கள் இருக்க தான் போகுது. திருமணமோ திருமணம் சார்ந்த விஷயங்களில் குழந்தையோ குழந்தை பேரு சந்தான பாக்கியம் என்று சொல்லக்கூடிய அமைப்போ நல்ல முன்னேற்றம் தரும். இதுவரைக்கும் தந்தையாருக்கும் தாயாருக்கும் நம்மளுக்கு தந்தையார் ஸ்தானத்திலேயும் நம்மளுக்கு எதனா கருத்து வேறுபாடுகள் இருந்தாலோ இல்லை தந்தை வழி உறவுகளில் ஏதேனும் கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அவையெல்லாம் மாறி நல்ல நற்பலங்களை தரப்போது. தந்தை வழி சொந்தங்களும் நம்மளுக்கு நல்ல நற்பலங்களை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப்பெறும். கன்னிராசி பொறுத்த வரைக்கும் இனிமேல் துன்பம் என்பது இல்லை. ஒரே வார்த்தை சொல்லணும் ஐயா, ஏற்கனவே நிறைய பார்த்துட்டோம், அதனால் துன்பம் என்பது இல்லை. இனிமேல் இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகள் தான் நடக்க போகுது. வியாபாரமோ வியாபாரம் சார்ந்த விஷயங்களோ தொழிலோ தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிணக்குகள் அவையெல்லாம் நீக்கி நல்ல ஒரு முன்னேற்ற பாதை நாம் எடுத்து சொல்லுவோம். ஒரே ஒரு விஷயந்தான், நம்ம இனிமேல் கண்டுகொள்ளாத ஒரு வேலை என்று நாம் தவறவிட்ட வந்த கணக்குகள், அதான் முக்கியமானது. நாம் எதெல்லாம் விட்டுட்டோமோ அதெல்லாம் இப்போ முன்னெடுத்து நிற்கும். அவையெல்லாம் மாறி அவை அதுக்கும் ஒரு தீர்வு என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தரும். நம்ம எல்லாத்தையும் விட்டுட்ருப்போம் நிறைய விஷயத்த. ஏன்னா தொடர்ச்சியாக துன்பங்கள் வந்தால் எதை கவனிக்கிறது, எதை போடுறது, எதை விடுறதுன்ற மாதிரி ஒரு சூழ்நிலாம் ஏற்பட்டிருக்கும். அவையெல்லாம் மாறி நல்ல நற்பலங்களை தரப்போதையா குருமங்கள யோகம் பெறக்கூடிய காலங்களை திருமணமோ திருமணம் சார்ந்த விஷயங்களில், வியாபாரம் வியாபாரம் சார்ந்த விஷயங்களோ, கல்வி கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல வாய்ப்பினை தரும். நம்மளுக்கு உயர்ந்த பதவி கிடைக்கின்ற காலங்களாக ப்ரொமோஷனுக்கு காத்துன்னு இருக்கிறவங்களுக்கு தனியார் துறையாகட்டும், கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் ஆகட்டும், எல்லாரும் பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், சேவை செய்யக்கூடிய நிறுவனத்தில் இருக்கிறவங்களாகட்டும், உங்களுக்கான ப்ரொமோஷன், அதாவது உயர்ந்த மதிப்பு உயர்ந்த இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு இறைவனே எடுத்து செல்வார்.
நாம் எது வரைக்கும் நாம் தேடி தேடி போனோம், இது வரைக்கும் நாம் தேட தேவையில்லை, நம்மளை தேடி வரக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். நல்லதெல்லாம் நடக்க போதுன்னு தான் சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் நல்ல நிகழ்வுகள் நம் வாழ்விலும் நடைபெறும் என்பதுக்கு இதுவே உகந்த காலம். ஒரு மனுஷனுக்கு தவறான விஷயங்களே தொடர்ச்சியாக வந்த வண்ணம் இருந்தால் அந்த காலத்திலும் சில காலங்கள் நம்மளுக்கு நல்ல நற்பணங்களை கொடுக்குமா. கெட்டதிலும் நல்லது என்று சொல்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு தவறுகள் ஏற்பட்டால் அதிலே ஒரு நல்லது போவாது. அதாவது ஒரு மனுஷன் இங்கிருந்து டூருக்கு போகிறான், அங்கே பிரச்சனை வருதுரா, அந்த பஸ்ஸில் ஆக்சிடெண்ட் ஆகுதுரா அப்படின்னு சொல்லும் பொழுது அவன் டூருக்கு போகாமல் இருப்பதே அது பெரிய நல்லதல்லவா. தடை மட்டுமே ஏற்பட்டிருக்கும். ஆனால் பஸ்ஸில் ஆக்சிடெண்ட் ஆகிருக்கும் போது தான் தெரிஞ்சிருக்கும், ஓஹோ நம்மளுடைய பெரிய பிரதிபத்தை நம்மளுக்கு சின்னதாக குறைச்சி நிறுத்திட்டார் பழகுது அப்படின்னு சொல்லக்கூடிய காலம் வரும்போது தான் நம்மளுக்கு அந்த எண்ணங்கள் தோன்றுமா, ஓஹோ இறைவன் நம்மளை காப்பாற்றிருக்காரு, இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே எடுத்திருக்காருன்ற ஒரு எண்ணத்தை உருவாக்குவாராம். அப்படி இருக்கும் பட்சமாக கன்னிராசிக்கு இனிமேல் துன்பம் என்பது ஒவ்வொரு நாளும் துறையக்கூடிய காலங்களாகும், செய்த தொழிலில் லாபம் தரக்கூடிய காலங்களாக இந்த நாற்பத்தாறு நாட்கள் இருக்க போது மிரை அதாவது விரைவான தோற்றம் என்று சொல்கிற மாதிரி இது வரைக்கும் நாம் எதுவும் விவசாயம் சரியான முறையில் பண்ணலைன்னா அந்த விவசாயம் கூட நல்ல அமைப்பினை தந்து பெரிய மகசூலை தரக்கூடிய காலங்களாகவும், வேலை வேலை சார்ந்த விஷயத்தில் வேலை வாய்ப்பினை பெறக்கூடிய காலங்களாகவும் நல்ல அமைப்பை பெறப்போதுங்க ஐயா. இந்த நாற்பத்தாறு நாட்கள் நல்ல சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய, நம் குழந்தைகளுக்கு திருமணம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபட்டு நம் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடந்த வண்ணமே இருக்கும். இந்த மாதங்களை நாற்பத்தாறு நாட்கள் சுப நிகழ்ச்சிகளையும் நாம் கலந்துக்கிற மாதிரியோ இல்லது நம் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடந்துக்கிற மாதிரி நம் எண்ணங்களை பூர்த்தி செய்கிற மாதிரி எல்லா எண்ணங்களையும் எந்த தவறான எண்ணம் எல்லாத்தையும் தூக்கி போட்டு இதை நிம்மதியாக கொஞ்ச நாள் இருக்கலாம். வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியமும் ஏற்பட போகுது. நம்ம வெளியூர் சென்று இறைவனுடைய இறைவன் துதி என்று சொல்கிற மாதிரி, இறைவன் முருகப்பெருமான் என்று சொல்கிற மாதிரி ஆறு படையும் நம்ம பார்த்துட்டு வரா மாதிரி ஒரு பாக்கியத்தை கொடுக்க போகிறார். திருத்தலங்கள் செல்லக்கூடிய பாக்கியங்கள், திருத்தலம் செல்றதுக்கான பாக்கியங்கள் கிடைக்கப்பெறப்போகிறது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை அந்த ஏழுமலையான் என்று சொல்லக்கூடிய வெங்கடாஜலபதி ரங்கநாத பெருமானை ரங்கநாயகி வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.